அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நம்மை எல்லாம் மிகவும் மகிழ்ச்சியடையச் செய்யும் ஒரு வீடியோவை சமூக வலைத்தளங்களில் இப்போது பார்க்க முடிந்தது. முதலில் அந்த வீடியோவை பார்ப்போம். இந்த வீடியோ அவுரங்காபாத் என்ற இடத்திலிருந்து வந்தது. காடு மூடியிருந்த ஒரு முஸ்லிம் மசூதியை பற்றியது இது. ஆனால் அங்குள்ள இளைஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அதை சுத்தம் செய்து எடுத்த பிறகு கிடைத்த காட்சி நம்மையெல்லாம் மகிழ்ச்சியில் ஆழ்த்துவதாக உள்ளது. ஆம், இதை அல்லாஹ்வின் ஒரு பெரிய அதிசயமாக நாம் கருதலாம். இன்றைய நமது சூழ்நிலையை பார்க்கும்போது முஸ்லிம்களின் வழிபாட்டுத் தலங்களை அழிக்க முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மற்ற மதங்களின் சிலைகளும் லிங்கங்களும் அங்கு இருப்பதாக கூறி நமது மசூதிகளை இடித்து அழிக்கவும் நமது மசூதிகளை மறையச் செய்யவும் ஒரு கூட்டம் முயற்சித்து வருகிறது. இந்த சூழலில் இந்த இளைஞர்கள் ஒரு முன்மாதிரியாக மாறியுள்ளனர். தங்கள் ஊரில் காடு மூடி தொழுகை நின்று போயிருந்த ஒரு மசூதியை அவர்கள் மீண்டும் வெட்டித் திறந்து சுத்தம் செய்து அங்கு மீண்டும் தொழுகையை தொடங்கியுள்ளனர். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த பொன்னான இளைஞர்களுக்கு தகுதியான கூலியை வழங்கட்டும். அங்கு யாரெல்லாம் நெற்றியை பதித்து சுஜூத் செய்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும் புண்ணியமும் ஆசிர்வாதமும் இந்த இளைஞர்களுக்கும் கிடைக்கட்டும் என்று நாம் துஆ செய்வோம். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்காகவும் குறிப்பாக துஆ செய்ய வேண்டும் என்று உறுதியாக கூறுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.